சாபம் விட்டு என்னை தோக்க வை நிற்கவே வைக்கல ஆர்கே நகரில். டேய், அவன் ஏற்கனவே ஒரு கேவலமான கதை சொல்லி ரிஜெக்ட் ஆகிட்டான்டா என்கிட்ட. கதை சரியில்லைன்னா உள்ளே வர வச்சு டோரை சாத்திட்டு அடி அடி நடிப்பேன். Not just because she is an actress and true professional, she is broken the myth. அதுக்கப்புறம் வந்து அவர் விஷால் எங்கேன்னு மட்டும் கேட்டார்னா நான் ஊரில் இல்லைன்னு சொல்லிடு. அவர் எப்பவுமே அங்கிள்னு கூப்பிடுவேன். டேய் தேரிக்கே கதை சூப்பர்றான்னு நான் ஒன்று சொல்கிறேன், என்கிட்ட சொ சொன்னதாக கூட நீ அவர்கிட்ட சொல்லிடாத. தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தலைவரோட படமே வந்து முதல் நாள் ரிலீஸ் ஆகலைன்னா எத்தனையோ புது இயக்குநர்களோட படங்கள் நான் இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கேன். பட் அப்போது வந்து நான் வெறும் ஒரு நடிகனாக அவரோட வந்து க்ரியேட்டிவ் சைடில் அதிகமாக வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு படங்கள் பண்ணி நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். பட் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு ரொம்ப நாள் கழித்து ஒரு புது இயக்குனர் அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது ஒரு தயாரிப்பாளராக கூட நிற்க வேண்டிய ஒரு விஷயம், ப்ளஸ் ஒரு நடிகனாக பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இந்த கதாபாத்திரம் வந்து ஒரு in fact almost close to my ஹார்ட்டுன்னு சொல்லுவேன். சில சீன்ஸ் எல்லாம் வந்து இவங்கெல்லாம் வந்து சார் ரொம்ப இயல்பாக நடிச்சிருக்கீங்க சார், நடிப்பே இல்லாத மாதிரி இருந்தது, ரொம்ப பிஹேவ் பண்ண மாதிரி இருந்தது. இல்லைப்பா, உண்மையிலேயே நான் பிஹேவ் தான் பண்ணேன். ஏன்னா அந்த ரெண்டு காட்சிகளில் வந்து நான் லைஃப்பில் அனுபவித்த விஷயங்கள் தான். ஸோ அதனால் வந்து நீ கொடுக்குற டைலாக் ஒன்று ரெண்டு மிஸ் ஆனால் கூட ம மன்னிச்சுக்கோ, ஏன்னா எனக்கு அந்த எமோஷனில் என்ன சொல்லணும்னு தோணுதோ நான் சொல்லிடுறேன் அப்படின்ட்டு மித் மித்ரன்கிட்ட சொல்லியிருந்தேன். ஏன்னா அந்த ஒருத்தர் வந்து உண்மையிலே அடிச்சிட்டேன். அந்த அவருக்கு நான் மறுபடியும் சாரி தெரிவிச்சுக்கிறேன். அந்த கலெக்ஷன் ஏஜென்ட் வருவார் படம் பிகினிங்கில். அந்த ஆக்சுவலாக அது ஃபுல்லாகவே ஒரு ரீல் நீங்கள் பார்த்தது வந்து எடிட்டட் வேர்ஷனு. நிறைய இந்த அவன் போட்டு அடித்து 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 உண்மையிலே ஏழு ஃப்ளோர்னால் ஏழு ஃப்ளோருக்கு ஒரு ஒரு ஃப்ளோருக்கு ஒரு ஒரு சோஷியல் இஷ்யூ சொல்லி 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 அவனை போட்டு அடித்து கடைசியில் வந்து அவன் என் பைக் சார்னு சொல்கிற வரைக்கும் it was almost a reel. அது அந்த விஷயங்கள் வந்து எனக்கு இது இதை விட ஒரு சிறந்த வாய்ப்பு கிடைக்காதுன்னு தோணுச்சு. உள்ளுக்குள்ள இருக் உள்ளுக்குள் இருக்கிற அந்த கோபமும் இந்த மாதிரி ஒரு விஷயம் மக்கள்கிட்ட கொண்டு போனால் கண்டிப்பாக இதில் பத்தில் எட்டு பேர் இதில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு போய் ரீச் ஆகுன்றது மனசில் பட்டுச்சு. ஸோ அந்த சீனும் சரி, லைக் நிறைய காட்சிகளில் வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஒரு தயாரிப்பாளராக I did my job.
கூட இருந்து, ஏன்னா இது டிலே ஆகுறது வந்து கண்டிப்பாக எனக்கு தான் பாதிப்பு ஏற்படும். ஏன்னா அது எவ்ரி மந்த் டிலே ஆகும்போது இப்போ ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு மட்டும் இல்லை, the interest rate of வாங்கின கடனும் அதிகரிச்சுட்டே போகும். But at the same time எனக்கு நான் மித்ரனுக்கு நான் ரொம்ப ந- நன்றி தெரிவிக்கணும். This last two years வந்து development of the script, development of content தான் நடந்திருக்கு தவிர ஒரு நாள் கூட இந்த பசங்க யா- சும்மா உக்காந்தது இல்லை. இப்போ திடீர்னு ஒரு மூணு மாதம் பிரேக்னா இந்த மூணு மாசத்துல ஏதோ ஒரு விஷயம் செகண்ட் ஹாஃப்ல கொண்டு வந்து அஹ், வச்சிருவாங்க. அந்த டைம் இடையில நான் I think I told Mithran, second half மறுபடியும் கேட்கும்போது எப்பா பேசாம நானே வில்லன் ரோல் பண்ணலான்னு இருக்கேன், இப்போ எனக்கு அந்த வில்லன் ரோல் வந்து அவ்வளோ இம்ப்ரெசிவாக இருக்குது அப்படின்னு எனக்கு ஆஹ், அந்த ஒரு time frame, because this two years அவன் சொன்ன மாதிரி வந்து ரெண்டு எலெக்ஷனுக்கு வேண்டி வேண்டி நான் என்னை ஜெயிக்க வச்சான். ஒரு எலெக்ஷனில் என்னை வந்து சாபம் விட்டு என்னை தோக்க வை நிற்கவே வைக்கல ஆர்கே நகரில். ஸோ அவன் நினச்சான், இவன் இந்த வாட்டி விட்டோம்னா கண்டிப்பாக வந்து இவர் இந்த படம் வந்து டூ தௌசண்ட் நைன்டீனில் தான் வரும் அப்படின்னு சொல்லி. But all for good. And இந்த டீம் வந்து I am just waiting for Irumbu Thirai part two to start. ஏன்னா எனக்கு இந்த டீமில் கிடைக்கிற அந்த எனர்ஜி, கிடைக்கிற விஷயங்கள் வந்து it's unbelievable. It is a group, it is a team effort. Mithran பொறுத்த வரைக்கும் I am really bloody proud to introduce a wonderful director to Tamil film industry. இதில் இதில் வந்து மேற்கொண்டு நிறைய படங்கள், சிறந்த படங்கள் கொடுப்பான்ற நம்பிக்கை எனக்கு ஒரு ந ஒரு நண்பராக, ஒரு ஒரு தயாரிப்பாளராக, ஒரு நடிகராக எனக்கு வந்து அந்த நம்பிக்கை இருக்குது. அண்ட் அதான் சார் சொன்ன மாதிரி, அர்ஜுன் சார் சொன்ன மாதிரி, he's got a listening ear. ஏதாவது ஒன்று சொன்னால் கேட்பான். இல்லைப்பா இந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்ட்டு எல்லாரும், நானும் ரூபன் எல்லாரும் பேசும்போது அது சரின்னு பட்டுச்சுன்னா ஹீல் இன்கார்பரேட். ஸோ அதுதான் ஒரு இயக்குனருக்கு எப்பவுமே ரொம்ப தேவையான ஒரு விஷயம். எந்த ஈகோ இல்லாமல் நம்ம சொல்கிறது எல்லாமே நல்லதாக இருக்காது, பட் நல்லதும் கெட்டதும் ரெண்டும் வரும்போது அது கேட்டுக்கிட்டு அதில் எது தேவையோ அது மட்டும் எடு- எடுத்துக்கிற அந்த ஒரு விஷயம் வந்து இந்த குவாலிட்டி வந்து மித்ரன் கிட்ட இருக்குது. அண்ட் மித்ரன் அதான் ஃபஸ்ட்டு வந்து ரூபன் வந்து கதை, அண்ணா இந்த மாதிரி ஒரு கதை கேட்குறீங்களா, இந்த மாதிரி ஒரு விஷயம்னு. யார்றான்னு, இந்த மாதிரி மித்ரன். மித்ரன்னு இரு ஒரு நிமிஷம் இரு, ட- மித்ரன்னா அந்த கண்ணாடி போட்டு ஒருத்தன் குண்டா இருப்பானே அவனான்னு. ஆமாண்ணே, ஏ ஏண்ணே? டேய் அவன் ஏற்கனவே ஒரு கேவலமான கதை சொல்லி ரிஜெக்ட் ஆட்டான்டா என்கிட்ட அப்படின்னு. ஏன்னா ஏற்கனவே ஒரு கதை கேட்டேன் அஹ், மித்ரன் கிட்ட, ஈரோஸ் இல்லை. அந்த கதை கேட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து புல்லரிச்சிச்சு, எக்ஸ்ட்ராடினரி. ஆனால் அப்படியே செகண்ட் ஹாஃப் வந்து ஒர்ஸ்டான ஒரு ஸ்க்ரீன் பிளே வந்து சொன்னால், நான் எனக்கு என் எனக்கு என்ன பயம்னா, புது புது இயக்குனர்கள் வந்து ஒரு கதை தப்பாக சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் நம்ம வந்து திரும்ப அவங்க கிட்ட கேட்குறதுன்றது கொஞ்சம் லிஸ்ட்டில் வந்துடணும், அவங்க பின்னோக்கி போயிடுவாங்க. ஏன்னா அடுத்த அடுத்த இயக்குனர் காத்துக்கிட்டு இருப்பாங்க. சரி ரூபன், நீ இவ்வளோ தூரம் சொல்கிறியே, என்ன உனக்கு தெரியும்ல, இப்போ நான் வந்து என்ன எனக்கு கதை எனக்கு ஒரு பழக்கம், கதை சிபாரிசு பண்ணுறவங்க வந்து நான் முன்னாடியே சொல்லிவிடுவேன், கதை சரியில்லைன்னா உள்ளே வர வச்சு டோரை சாத்திட்டு அடி அடி நடிப்பேன். அந்த மாதிரி நிறைய நண்பர்கள் அடி வாங்கியிருக்காங்க. இவன் வந்து என் ஃபோனுக்காக வந்து அதாவது பட ரிசல்ட்டுக்காக காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி அண்ணன் இப்போ தான் வந்து கதை கேட்டு முடிச்சாரு, ஃபோனே காணுமேன்னு அந்த பயத்திலே இருந்தான். கொஞ்ச நேரம் இருக்கட்டோன்ட்டு அப்படி இருந்தோம். But I immediately said, I told Mithran first ஹியரிங்லேயே கேட்டு, this is going to be one of the best films in my career, let's go ahead and do it சொன்னோம். இது then we started off இந்த காஸ்டிங்னு வரும்போது, in fact I have to thank Samantha. முக்கியமாக எதுக்கு சமந்தாக்கு நன்றி தெரிவிக்கிறேன்னா, not just because she is an actress and true professional, she is broken the myth. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இப்போ பெண்களுக்கு வந்து இப்போ படங்கள் கிடைக்காது, நடிக்க முடியாது அப்படின்ற அந்த மித்தை வந்து she is broken it. I am really proud of her for being part of this film. And எனக்கு ஃபஸ்ட்டு ஓகே இந்த வில்லன் கேரக்டர் யார் பண்ணால் நல்லாயிருக்கும், டு பி வெரி ஆனஸ்ட் வந்து முதல்ல என் நண்பன் ஆர்யா கிட்ட தான் மித்ரன் போனாப்புல. நான் ஏன் இது நான் சொல்லணும்னா சொல்லியே ஆகணும். ஆர்யா கதை கேட்டு ஃபஸ்ட்டு ஓகேன்னு சொல்லி இல்லை இல்லை, ஆனால் that was the completely different version big beginning ஒரு one and half years back. அப்புறம் எனக்கு சொல்கிறது கூச்சப்பட்டு அவன் வந்து ஃபோன் பண்ணி சொல்லிட்டாப்புல மித்ரன்கிட்ட, இல்லைப்பா இது வந்து நான் இப்போ கொஞ்சம் இப்போது இப்போது பண்ண முடியாத சூழ்நிலை. சரி ஓகே நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் அப்படியே விட்டு, then we thought இவன் மித்ரன் வந்து சொன்னப்பல, சார் அர்ஜுன் சார் பண்ணால் எப்படி இருக்கும்னு. நான் ஒன்று சொல்கிறேன், என்கிட்ட சொ சொன்னதாக கூட நீ அவர்கிட்ட சொல்லிடாத, நீயா போ சரியா, கதவு தட்டி நீயா கேளு, நான் கே நான் வந்து சொல்ல மாட்டேன் அர்ஜுன் சார் இந்த மாதிரி ஒரு வில்லன் கேரக்டர் இருக்குது என் படத்தில், ஏன்னா ஹீரோ ஆக்கின என்னையே வந்து அவரே நான் வில்லன் ஆக்கினா எப்படி இருக்கும் என் படத்தில். ஸோ அதனால் வந்து அவர் மித்ரன் வந்து நீயா ட்ரை பண்ணிக்கோ, ராமகிருஷ்ணன் ஒரு மேனேஜர் இருப்பான், நீயா ஃபோன் பண்ணி நீயா முயற்சி பண்ணி, அதுக்கப்புறம் வந்து அவர் விஷால் எங்கேன்னு மட்டும் கேட்டார்னா நான் ஊரில் இல்லைன்னு சொல்லிடு. அதுக்கப்புறம் இவன் போய் கதை சொல்லியிருக்கான். கதை சொன்னோடனே சாருக்கு வந்து பயங்கர ஹாப்பி. எனக்கு வந்து வெளியில் வந்து மித்ரன் சொல்கிறப்ப, சார் கதை ரொம்ப பிடிச்சி போச்சு சார், சார் அவர் பண்ணுறேன்ட்டார் சார், சூப்பர் சார், இன்னும் இன்புட்ஸ் நிறைய கொடுத்தாரு சார், சான்ஸே இல்லை, அந்த இன்புட்ஸ் கூட உள்ளே தூக்கி போச்சோன்னா கேரக்டர் வேறு மாதிரி இருக்கும் சார், அந்த கே அந்த கதாபாத்திரமே அப்படி நிற்கிது சார் அப்படின்னு. சரி ஓகே அப்படி அப்படின்னு நான் பயந்து பயந்து ஃபோன் எடுத்து இந்த மாதிரி அவர் எப்பவுமே அங்கிள்னு கூப்பிடுவேன். டேய் தேரிக்கே கதை சூப்பர்றான் அப்படின்னு சொன்னோடனே எப்பா okay right con confirm uncle, can I go ஹெட்னா ah okay no problem, dates என்னன்றது பேசிட்டு நான் சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கேன் கிளைமேக்ஸில் பண்ணணுன்றது. ஓகே ஓகே வெரி குட். இப்படி தான் அர்ஜுன் சார் வந்து உள்ளே வந்தார். அதுக்கப்புறம் வந்து ஷூட்டிங் தொடங்கி எங்களுக்கு வந்து ரொம்ப நாள் காம்பினேஷன் இல்லை. I think அந்த ஒரு லிஃப்ட் சீன் தான் I think the first scene combination scene. Lift சீனில் வந்து அது கூட பரவாயில்லைங்க, கிளைமேக்ஸில் வந்து சண்டை போடணும். ரெண்டு வகையாக வந்து இவரை பாராட்டணும் உண்மையிலே அர்ஜுன் சார். ஏன்னா ஒரு சர்ச்சைக்குரிய விஷயத்தை வந்து இப்போ நான் சொன்னால் பரவாயில்ல, ஓகே எனக்கு பிரச்சனை இல்லை நான் சொல்கிறேன்னு நான் சொ டைரக்டருக்கு சொல்லலாம். ஆனால் அந்த ஆதார் கார்டு சம்மந்தப்பட்ட விஷயமும் அந்த டிஜிட்டல் இந்தியா சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கிற சர்ச்சைகள் வந்து தைரியமாக இல்லை நான் நான் ஏன் சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒதுங்கிடலாம். ஆனால் இவர் வந்து அது அந்த டைலாக்ஸ் வந்து இப்போ பேச வச்சோம் பேச வச்சோம் அவர் ஒத்துக்கிட்டார். அந்த இடத்துல வந்து அவர் சொல்லும் போது அப்படி இருந்தது. You know the tug of war between two people. அவர் பேசி முடிச்ச உடனே தான் எங்களுக்கு வந்து இன்னும் தைரியம் வந்து நம்ம சொல்கிற இந்த சோஷியல் இஷ்யூ கண்டிப்பாக போய் சேரும், மக்கள் மத்தியில் பெருசாக போய் சேரும். ஏன்னா வந்து ரொம்ப அதாவது அட்ராக்டிவாக அத்தாரிட்டேட்டிவாக வந்து அர்ஜுன் சார் சொல்லியிருக்காரு அப்படின்னு ரொம்ப ச சந்தோஷப்பட்டோம். ஈவன் இந்த எடிட்டிங் ரூம். ஆமாம், இது வந்து சொல்லவே ஏன் சொல்லக்கூடாது, ஏன் சொன்னீங்க அப்படின்ட்டு நிறைய பேர் இந்த ரிலீஸ்க்கு அப்புறம் போ போராட்டம் அதெல்லாம். பட் ஏன் சொல்லக்கூடாது? சமுதாயத்தில் இருக்கிற விஷயங்கள் தானே திரும்ப திரும்ப சமுதாயத்துக்கு சொல்லணும். அது என்னது, அது ஒரு கட்சிக்கு சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம், வெவ்வேறு கட்சிகள் சா சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம். அப்படியெல்லாம் இல்லை, தப்புனா தப்பு ஏற்றுக்கணும். ஒன்ஸ் சென்சார் போர்டு சர்டிஃபிகேட் வாங்கினதுக்கப்புறம் நாங்கள் ஏன் பயப்படணும்? ஆதார் கார்டில் இருக்கிற கோளாறுபடிகள் வந்து நாங்கள் வந்து ப படத்தில் காட்டியிருக்கோம். இன்ஃபர்மேஷன் எப்படி ஹேக் பண்ணுறாங்க இந்த இதில், are we ready for digital இந்தியான்ற அந்த விஷயம் வந்து சொல்ல வேண்டிய ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம் கிடச்சிருக்கு, சொன்னோம். So we didn't want to be scared of any ப்ரொட்டஸ்ட்டோ அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஏன்னா first of all I would always request, protest பண்ணணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா வள்ளுவர் கோட்டத்தில் போய் பர்மிஷன் வாங்கி ப்ரொட்டஸ்ட் பண்ணுங்க. சினிமா தியேட்டர் வா வாசல்லலாம் நீங்கள் இப்போ ப்ரொட்டஸ்ட் பண்ணாதீங்க. இல்லைனா சாஸ்திரி பவனில் வந்து சென்சார் போர்டு ஆஃபீஸ் இருக்குது, நீங்கள் அங்கிட்டு போய் நீங்கள் உங்கள் விண்ணப்பம் வைக்கலாம். ஏன்னா இது சினிமா, சினிமாவில் காட்டக்கூடிய விஷயங்கள் எஸ் ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிக்ஷன் ரெண்டும் சேர்ந்து தான் இருக்கும். ஆனால் ஒன்ஸ் சர்டிஃபிகேட் வாங்கிட்டோன்னா அது வந்து that means it's good to go. மக்களுக்கு காட்டக்கூடிய ஒரு படம் அப்படின்றது அந்த சான்றிதழ் கொடுக்க கொடுக்கப்பட்டது. ஸோ ஆஃப்டர் that இந்த ரெண்டு காட்சிகள் ரத்து செய்யப்பட்டது. இதெல்லாம் வந்து it's unnecessary, தேவையில்லாத விஷயம். நீங்கள் என்னதான் நீங்கள் நிப்பாட்டினாலும் அந்த ஆதார் கார்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களோ, இந்த டிஜிட்டல் இந்தியா சம்மந்தப்பட்ட விஷயங்களோ, இல்லை சமுதாயத்தில் இந்த லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்களோ, எப்படி வந்து ஒரு விவசாயிக்கு லோன் கிடையாது, ஒரு மிலிட்ரிக்காரனுக்கு வந்து பாஸ்போர்ட் கிடையாதுன்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் மக்களுக்கு சொல்லணுன்ற ஒரு கட் எங்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கோ, அது நாங்கள் பூர்த்தி செய் செய்வோம். யாருக்காகவும் வந்து நாங்கள் அஞ்ச மாட்டோம். இந்த தமிழ் திரைப்படம் வந்து இந்த திரைப்படம் Irumbu Thirai யை பொறுத்த வரைக்கும் இப்போது மிகப்பெரிய சக்ஸஸ் அடைஞ்சதுக்கு காரணம் வந்து I should thank the media, because எனக்கு தெரிஞ்சு சமீப காலமாக ஒரு யுனானிமஸாக வந்து இந்த படம் நல்லா இருக்கு அப்படின்ற ஒரு ரிப்போர்ட் வந்தது வந்து எனக்கு தெரிஞ்சு ரீசெண்ட் டைம்ஸில் எந்த படம் தெரியாது. Because எந்த பிளாட்ஃபார்ம் எடுத்தாலும் சரி, பேப்பர் ஓப்பன் பண்ணாலும் சரி, நீங்கள் மீ வெப்சைட் ஓப்பன் பண்ணாலும் சரி, ட்விட்டர் போனாலும் சரி, ஃபேஸ்புக் போனாலும் சரி, எங்கிட்டு போனாலும் Irumbu Thirai வந்து கன்ஃபார்மாக படம் பார்த்தே ஆகணும், சூப்பர் படம் அப்படின்னு வந்தது. ஸோ அது உங்களுக்கு நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே சமயத்தில் எங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் காட்டும் போது எங்களுக்கு எந்த பயமும் இல்லை. We wanted to bring about that responsibility. ஒருவேளை நீங்கள் வந்து இது வந்து இன்னும் ஒரு வாரம் முன்னாடி நான் அடுத்த படம் கா காட்டுறதுக்கான முயற்சி நான் இப்போ பண்ணணும்னு எதிர்பார்க்குறேன். என்னோட அடுத்த திரைப்படம் வந்து ரெண்டு வாரம் பிஃபோர் ரிலீஸ் நான் காட்டணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா உங்களை பத்திரிகையாளர்களாக நான் பா பார்த்து கா உங்களை பார்த்து நான் வந்து படத்தை காட்டல, உங்களும் உங்களுக்கும் அந்த பொறுப்பு இருக்குது. You're part of our team. நீங்கள் எங்கள் படத்தை ப்ரமோட் பண்ணுறீங்கன்னா you're also part of the family. So நீங்களும் உங்கள் கருத்துக்கள் சொன்னதுக்கப்புறம் திருத்திக்கிறதுல தப்பே கிடையாது. So that is the reason why we brought this இந்த டெஸ்ட் ப்ரிவியூன்ற ஒரு விஷயம் ஒரு நாள். அது அது உண்மையிலே வந்து மித்ரனுக்கு, ரூபனுக்கு எல்லாம் எல்லாருக்கும் வந்து I should thank them, because ரேண்டமாக வந்து ஒரு ஆட்டோக்காரன், இன்னொரு தயாரிப்பாளர் வீட்டில் வேலை செய்கிற பையன், அவங்கெல்லாம் கூப்பிட்டு படத்தை காட்டி அவங்க கொடுத்த அந்த சஜஷன்ஸ் எல்லாம் வச்சு ஃபைனல் Irumbu Thirai உங்கள் உங்களுக்கு கொண்டு வரப்பட்டது. So I I sincerely thank the media media friends. ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் எனக்கு I should thank George, the best D O Ps in I've seen in uh, recent times. And uh, in fact என் நண்பன் யுவன் யுவன் I can எனக்கு யுவன் கைக்கு ஒரு ஆக்ஷன் படம் போயிடுச்சுன்னா நிம்மதியாக உட்காந்து காத்துட்டு இருக்கலாம். இப்போ ஒரிஜினல் சவுண்ட் ட்ராக் வந்து we are planning to release it கூடிய சீக்கிரம். Because usually Tamil சினிமாக்கு பண்ண மாட்டாங்க, we miss out on that. But இந்த படத்தில் அவ்வளோ பிஜிஎம்ஸ் இருக்கிறதுனால we want release the original sound track. And இந்த படத்தில் நடித்த டெல்லி கணேஷ் சார் ஆகட்டும், ரோபோ சங்கர் பிரதர் ஆகட்டும், காளி பிரதர் ஆகட்டும், எத்தனையோ பேர் இருக்காங்க. They all have done their parts very well. Robo Shankar வந்து அந்த அர்ஜுன் சார் மாதிரி அப்பப்போ மிமிக்ரி பண்ணி எங்களை வந்து உற்சாகப்படுத்தி சோர்ந்து போயிருப்போம் சில நேரத்தில். அர்ஜுன் சார் அர்ஜுன் சார் பற்றி மிமி அர்ஜுன் சார் பற்றி மிமிக்ரி பண்ணி எங்களை வந்து மறுபடியும் வந்து ஒரு ஜோஷுக்கு கொண்டு வர்றாரு. ஸோ நடித்த அத்தனை பேருக்கு, அந்த தங்கச்சி கேரக்டருக்கு ஆகட்டும், எல்லோருக்கும் நான் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Especially my dearest friend Jayalakshmi, Sathya, Umesh, all everyone, Pon Parthiban and the designer and the stunt choreographer Dhilip Subbarayan, my darling. எனக்கு I love that raw action. இந்த இந்த ரா ஆக்ஷன்னா உண்மையிலே அடித்த மாதிரி ஒரு க ஒரு ஒரு சுச்சுவேஷன் அமையும் போது அது அது பயங்கரமாக வந்து ஸ்க்ரீனில் தெரியும். ஸோ அந்த வகையில் வந்து திலீப் சுப்ராயன் பண்ண அந்த கொரியோகிராஃபிக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். And Anusha, thank you so much. Kalyan master, thank you so much for being part of the team. And my darling brother Johnson for எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல், எந்த ஒரு விஷயம் பார்க்காமல் வந்து இது எங்கள் வீட்டு பையனோட படம்னு சொல்லி கூட இருந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஜான்சனுக்கும் அஜய் சாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மித்ரன் சொன்ன மாதிரி இது நான் சொல்லணுமா இல்லையான்னு எனக்கு தெரியாது. பட் அஃப்கோர்ஸ் இது since you're all part of family, நான் இந்த படம் வந்து பத்தாம் தேதி நைட்டு பத்து மணிக்கு முன்னாடி நான் பார்த்த வாழ்க்கை, பத்து மணிக்கு மேலே காலையில் ஒம்பது மணிக்கு எட்டரை மணிக்கு நான் திரும்ப வந்தேன் இதே green park. All decks cleared, படம் ரெடி ஃபார் ரிலீஸ் அப்படின்னு. அந்த எட்டு எட்டரை மணிக்கு நான் வந்து உட்காந்து நானும் என் நண்பர்களும் உட்காந்து பேசும்போது சுத்த விட்டாங்க, இந்த படம் ரிலீஸ் ஆகக்கூடாது, இந்த படம் எப்படியாவது ஒரு நாள் ஒரு ரிலீஸ் நிப்பாட்டணுன்ற. அஃப்கோர்ஸ் கடன் வாங்கினா வட்டி கட்டணும், வட்டி கட்டினா கிளியரன்ஸ் வரும், அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். பட் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தலைவரோட படமே வந்து முதல் நாள் ரிலீஸ் ஆகலைன்னா அப்படின்ற அளவுக்கு வந்து ஒரு ஆட்டம் ஆரம்பித்தாங்க. தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் என்றைக்குமே நேர்மையாக நிலைக்கும். மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் என்ன ஆட்டம் போட்டாலும் அதெல்லாம் தாண்டி அந்த தயாரிப்பாளர் ஜெயிக்க வைக்கிறது தான் எங்களோட நோக்கம். நான் பார்த்த அந்த பத்து மணி நேரம் நான் பார்த்த அந்த பத்து மணி நேரம் அந்த அந்த என் வாழ்க்கையே புரட்டி போட்டுச்சு. எனக்கு பணம்னா என்ன முக்கியன்றது எனக்கு எனக்கு இனி வரைக்கும் தெரியாது. நான் இருந்த ஜுவல்லரி எல்லாமே கழட்டிட்டேன். எனக்கு இனிமேல் வந்து டைம் பார்க்குறதுக்கு மட்டும்தான் இந்த வாட்ச் இருக்கணும், மற்றபடி எதுவுமே என் என்கிட்ட இருக்கக்கூடாது. ஏன்னா எனக்கு ப பணத்தோட அருமை தெரியாது, பணம் சம்பாதிக்கிற அந்த அருமை தெரியும். பட் எனக்கு அன்னைக்கு கற்றுக் கொடுத்துச்சு வாழ்க்கை.
But you know after all this hurdles when you come, எனக்கு என் நண்பன் வெங்கட்டுக்கு நான் நன்றி தெரிவிக்கணும். ஏன்னா ஒரு மணிக்கு நைட் வந்து பணம் கொஞ்சம் ஷார்ட்டேஜாக இருந்தது. அவன் காரை வந்து அடமானம் வச்சு காசை வாங்கி நாங்கள் வந்து ஓடி போய் கட்டுறோம் ஒரு இடத்துல. இதெல்லாம் தேவையில்லை, இதெல்லாம் தேவையா அப்படின்னு கேட்குற கேள்விக்கு அது வேறு பதில். பட் அன்னைக்கு வந்து என் கூட நின்று ஒருத்தன் என்னடானா அவன் டாக்குமெண்ட் எடுத்துன்னு ஓடி வரான், இந்தாடா என் டாக்குமெண்ட்டுன்னு. அனைத்து நண்பர்களுக்கு நான் மன்னிப்பு தெரிவிச்சுக்கிறேன். அதே சமயத்தில் என் நண்பன் எஸ்ஆர் பிரபுவுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எஸ்ஆர் பிரபு வந்து எஸ்ஆர் பிரபு வந்து உதவி செய்யலைன்னா இந்த Irumbu Thirai மே பதினோராம் தேதி ரிலீஸ் ஆகியிருக்காது. So I thank S R Prabhu from the bottom of my heart and I thank all the theatre owners. திரையரங்கு உரிமையாளர்கள் இன்னைக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக த்ரூ அவுட் தமிழ்நாடு வந்து போய்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. Not only Tamil Nadu, Kerala and Karnataka. It is it is a great thing to hear it from theatre owners and distributors. I should thank Lyca Productions. I should thank Mister Sridharan இந்த தியேட்டருக்கு வாங்கினதுக்கு. எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா இது வந்து this is a real nice thing for me to hear that your film is doing extremely well. Abhimanyudu வந்து இந்த தெலுங்கு படத்தோட, இந்த தமிழ் இந்த தமிழ் திரைப்படத்தோட தெலுங்கு வெர்ஷன் வந்து மே எண்ட் ரிலீஸ் ஆக போகுது. Hari through Hari the producer. May thirty first we planning the release of the film in a grand way. இப்போ தான் சென்சார் முடிஞ்சு யூஏ சர்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. And yes, thank you, thank you so much. I am really happy that finally we are at peace and அடுத்த திரைப்படம் ஷூட்டிங்க்கு நான் கிளம்பிட்டுருக்கேன். So thank you all and I hope we get to meet a lot, not just in success meets, we get to meet a lot in future. Release ஆன மற்ற இரண்டு படங்கள், நடிகர் திலகம் அண்ட் இரவுக்கு ஆயிரம் ஆயிரம் கண்கள் என் தம்பி இப்போ அருள்நிதி படத்துக்கும் அந்த சக்ஸஸ்க்கும் நான் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இப்படி தான் எல்லா படங்களும் ஓடணுன்றது எங்களோட ஆசை. Thank you, thank you, God bless.
Sethu, Pithamagan, Puduppettai, Seven G Rainbow Colony, Kadhal Kondein, நச்சுன்னு போய் நங்கு நடுமண்டையில் அடிக்கிறது தான் சினிமா. இங்கே பக்கத்தில் பெரம்பூரில் பீஃப் பிரியாணி போடுவாங்க ஜி, செம்மையாக இருக்கும் ஜி, காலங்காத்தால ஜி.